தற்போது கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, ஜாஃபர் சாதிக் மீதான இடி வழக்கில் இயக்குனர் அமீர் உட்பட பன்னிரண்டு பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவலோடு நமது செய்தியாளர் செந்தில் இணைப்பில் இணைந்திருக்கிறார். வணக்கம் செந்தில், இதுகுறித்த கூடுதல் தகவல்களை அளிக்கலாம்.
வெளிநாடுகளிலிருந்து கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்களை கடத்தியதாக மத்திய போதைப் பொருள் தடுப்பு காவல்துறையால் கடந்த மார்ச் மாதம் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் போதைப் பொருட்கள் மூலமாக விற்பனை செய்த பணத்தில் சட்டவிரோதமாக பண பரிவர்த்தனை செய்ததாக அமலாக்கத்துறை வந்து இந்த இவர் மீது தனியாக வழக்கு பதிவு செய்திருந்தது. இந்த வழக்கானது சென்னை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வருகிறது. இந்த வழக்கில் அமலாக்கத்துறை தரப்பில் வந்து இன்று குற்றப்பத்திரிகையில் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த குற்றப்பத்திரிகையில வந்து இயக்குனர் அமீர் உட்பட பனிரெண்டு பேர் மீது அந்த குற்றப்பத்திரிகையானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. முன்னூத்தி இரண்டு பக்கங்கள் கொண்ட அந்த குற்றப்பத்திரிகையை வந்து அமலாக்கத்துறை தாக்கல் செய்திருக்கிறது. இதில் பனிரெண்டாவது நபராக இயக்குனர் அமீர் வந்து குற்றப்பத்திரிகையில் குற்றம் சாட்டப்பட்டவராக சேர்க்கப்பட்டிருக்கிறார். ஜாபர் சாதிக், அவருடைய மனைவி அமீனா பானு, ஜாபர் சாதிக்குடைய சகோதரர் முகமது சலீம் உள்ளிட்டோர் மீதும் இந்த குற்றப்பத்திரிகை வந்து சேர்க்கப்பட்டிருக்கிறது. ஜாபர் சாதிக்கினுடைய சினிமா தயாரிப்பு நிறுவனம் உட்பட ஏ எட்டு நிறுவனங்களுக்கு வந்து இந்த குற்றப்பத்திரிகைகள் சேர்க்கப்பட்டிருக்கிறது. மட்டுமல்லாமல் சட்டவிரோதமான பணத்தை இயக்குனர் வந்து அமீர் கையாண்டதாகவும் அதில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்ட அனைத்து நிறுவனங்களின் சொத்துக்களையும் பறிமுதல் செய்யவும் அமலாக்கத்துறை வந்து இந்த குற்றப்பத்திரிகையில் வந்து ஒரு விஷயத்தை வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். போதைப் பொருள் கடத்தியதாக பதிவு செய்யப்பட்ட வழக்கின் அடிப்படையில் இந்த அமலாக்கத்துறை வந்து இந்த வழக்கை வந்து பதிவு செய்து இந்த குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்திருக்கிறது. இதை பதிவு செய்து கொண்ட சென்னை அமர்வு நீதிமன்றம் வந்து இந்த வழக்கை வந்து அடுத்த வாரத்திற்கு ஒத்திவைத்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.